முதலாவது, மக்கள் நம்பக்கூடிய, மக்களுடைய நம்பிக்கையை பெறக்கூடிய ஒரு வினைத்திறனான ஒற்றை தலைமை ஒன்று தன்னை வெளிப்படுத்த வேண்டும். அல்லது போனால் மக்களுடைய நம்பிக்கை சிதறி பல தலைவர்களை நம்புகிற ஒரு சூழல் இருக்குதுன்னு சொல்லி சொன்னால் ஒரு கூட்டு தலைமை ஒன்று உருவாக்கப்பட வேண்டும். தனித்தலைமையோ கூட்டு தலைமையோ எப்படி வந்தாலும் இங்க இருக்கக்கூடிய தமிழ் தேசியவாத கருத்துகள் இன்றைய காலகட்டத்துக்கு தேவையான அல்லது ஏற்புடைய விதத்துல புதிய பூகோள அரசியலையும் பொருளாதாரத்தையும் தொழில்நுட்பத்தையும் உள்வாங்கியதாக இருக்க வேண்டும். ஸோ எக்ஸ்பர்ட்ஸ், ஒவ்வொரு துறையிலையும் இருக்கக்கூடிய எக்ஸ்பர்ட்ஸுடைய கருத்துக்களை உள்வாங்கி, எக்ஸ்பர்ட்ஸை உள்வாங்கி இந்த தமிழ் தேசியவாதம் என்கின்ற கருத்து ஒரு புதிய பரிணாமத்தை அடைகிறதுக்கு இந்த தமிழ் தேசிய அரசியல் கட்சிகளை வழிநடத்தக்கூடிய தலைவர்கள் முழு மனதோடு செயற்பட வேண்டும். வெறுமனையான எதிர்ப்பு அரசியலை மாத்திரம் செய்து கொண்டிருப்பதனால் ஒருபோதும் தமிழ் தேசியவாதம் என்பது மக்கள் மத்தியில் வளர்ச்சி அடையாது.